நல்லம்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் முனைவர் செந்தமிழ் செல்வி தலைமை தாங்கினார். பெற்றோர் ஆசிரியர் கழக பொருளாளர் குப்பன் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தருமபுரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பி வெங்கடேஸ்வரன் கலந்து கொண்டு ஐம்பத்தி மூன்று மாணவ மாணவிகளுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பெரியசாமி, பள்ளி ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். முடிவில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திருநாவுக்கரசு நன்றி கூறினார்.
உறுப்பினர்கள் அந்த மண்ணினுடைய நிலை, மாணவர்களின் நம்முடைய மாவட்டத்தின் நிலை என்ன என்பதை எல்லாம் மிக தெளிவாக ஆட்சியாளர்கள் மத்தியிலே எடுத்துரைத்து நிறைய நமக்காக நிறைய சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்கள். அதற்காக நான் ஒரு குடிமகனை நானே வந்துடுறேன். இப்படி காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் நீ கூறும் மன்னன் இளம் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி நம்முடைய அன்னார் அவர்கள் காட்சி.
வேதியியல் ஆசிரியர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு விருதினை வழங்கி சிறப்பித்தார். ஐயா அவர்கள் வாழ்த்தை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
தலைமை ஆசிரியர் அவர்களே, நல்ல கருத்துக்கள் எல்லாம் கூறி உங்களிடையே வருகை தந்துள்ள நம்முடைய மக்கள் சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப நேரம் பேசினாங்க மேடம். அவருடைய புகழை பற்றி, அவருடைய செயல் திட்டங்களை பற்றியெல்லாம் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் இந்த பெற்றோர் ஆசிரியர் சங்க பொருளாளர் குப்பன், இந்த மிதிவண்டி வழங்குறதெல்லாம் எதுக்குன்னா கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு ஐம்பது பைசா ஒரு மணிக்கு எடுத்துன்னு போயிட்டு ஆடைக்கு ஓட்டிருப்போங்க. ஆனால் உங்களுக்கு ஆள் இலவசமாக இன்னைக்கு மிதிவண்டி கொடுக்குறாங்க. மடிக்கணினி கொடுத்தாங்க. அது அதை சொன்னார் சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டார், இனிமேல் வந்துருன்ட்டாரு. மடிக்கணினி அனைத்துமே உங்களுக்கு நோட்டு, புத்தகம், ஸ்காலர்ஷிப்லேருந்து எல்லாமே இலவசமாக கொடுக்குறாங்க. நாங்களாம் அந்த காலத்துலலாம் எல்லாமே நாங்கள் சமூகத்தில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க யார்?
வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற தலைமை ஆசிரியர் மற்றும் சிறப்பு கருத்துரை வழங்க அமர்ந்திருக்கும் நல்லம்பள்ளி ஒன்றியக்குழு சேர்மன் எம் பெரியசாமி மற்றும் இந்த பள்ளியினுடைய பொருளாளர் பெற்றோர் ஆசிரியர் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ பேசி சைக்கிள் கொடுத்தா எடுத்துன்னு போயிடலாம்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? சரி, இப்போ உங்களுக்கு என்ன தேர்வு? பொது தேர்வு இப்பயே அடுத்தாண்டா? இப்போ பதினொன்று பொது தேர்வு தானே? என்னைக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கிறாங்க பரீட்சை? ஆ?
மார்ச் நாலு. எல்லாம் தயாராகிட்டீங்களா தம்பி? நீங்கள் தயாராகிட்டீங்களா? நல்லா படித்து பாஸ் பண்ணணும். பாஸ் பண்ணி நிறைய மார்க் எடுக்கணும். அப்போ தான் ப்ளஸ் டூ உடனே சீட் கிடைக்கும், நம்ம நினச்ச குரூப் கிடைக்கும். சரியா? அதனால் நமக்கு படிக்கிறது தவிர வேறு எதனா வேலை இருக்குதா? படித்தா யாருக்கு நல்ல பேர்? உங்களுக்கு. அடுத்தது அப்பா அம்மாவுக்கு, அடுத்தது ஆசிரியர்களுக்கு, அடுத்தது இந்த பள்ளிக்கு பெருமை. எங்களுக்கு தானே பெருமையா? எங்களுக்கு தானே லாபமா? நீங்கள் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி எங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா? இல்லை. அதனால் நீங்கள் படித்தா உங்களுக்கு நல்லது. நல்ல பெரிய வேலைக்கு போகலாம், தலைமை ஆசிரியர் மாதிரி வரலாம். வர முடியுமா முடியாதா? இப்போ நிறைய ஆசிரியர் பெருமக்கள்லாம் இதில் இருக்கிறாங்க. ஆனால் வாத்தியார் வேலை வாங்குறது எனக்கு தெரிஞ்சு இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம். மற்ற வேலைக்கு போகலாம், கலெக்டர் கூட ஆயிடலாம், வாத்தியார் வேலை வாங்க முடியாது. ஏன்னா அவங்க டிஆர்பி டெட்டு எக்ஸாம் எழுதி அதை இப்போ இன்னொரு அதுக்கும் இன்னொரு பரீட்சை வச்சு இங்கே வந்து வாத்தியார் வர்றதுக்குள்ள அவ்வளோ கஷ்டம் பாவம். கஷ்டப்பட்டு படித்து நல்ல அறிவுள்ள ஆசிரியர்கள் தான் இங்கே வந்துருக்கிறாங்க. ஏன்னா இவங்க இவங்க இந்த படிப்பு படிச்சிருந்தாங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் second group first group pass பண்ணி கலெக்ட் ஆகிருக்கலாம். சரி, அப்புறம் இன்னொன்று, இப்போ இவங்க தலைமை ஆசிரியர் இவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு தெரியல. இந்த தலைமை ஆசிரியர் உங்க தலைமை ஆசிரியர் தானே? ஆ, யாரும் எழுந்து ஒருத்தர் பேசுங்க, தைரியம். பிஹெச்டினா டாக்டர், முனைவர், முனைவர் தமிழ் செல்வி. என்ன பேரு? செந்தமிழ் செல்வி. ஆமா, வாழ்த்துக்கள். ஆமா ஆமா, ஆ வாழ்த்துக்கள். நல்ல படிமா. போது எனக்கு பிஹெச்டி உண்மையிலேயே தெரியாது, நான் உண்மையை ஒத்துக்கிறேன்.